பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய காரியத்தில் யார் ஜெயத்தை கொடுப்பார்கள்? நான் போராடி கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் ஒரு போராட்டம், என் வேலை விஷயத்தில் ஒரு போராட்டம், பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு போராட்டம், இப்படி பல போராட்டங்களோடு என் வாழ்க்கை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறதே. நான் என்ன செய்வேன்? இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று தேவ சமூகத்தில் காத்திருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் இந்த குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன் என்று. இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 138 8ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னென்ன காரியத்திலெல்லாம் தொய்வு ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ, முடிக்கப்படாமல் நாட்கள் நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ, இதை என்னால் செய்ய முடியவில்லை, நான் அநேகருடைய கரத்தைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், அநேகருடைய வாக்கைத்தான் நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன், இந்த காரியம் எனக்கு தோற்று போனது போல் இருக்கிறதே, இந்த காரியத்தில் எனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று அநேகர் தேவ சமூகத்தில் முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த இடத்தில் எந்த காரியத்தை செய்து முடிக்கணுமோ அந்த காரியங்களை நான் செய்து முடிப்பேன். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிரச்சனையை நான் நிறைவேற்றி தருவேன். திருமண காரியத்தில் ஒரு முடிவு வரும். கற்பத்தின் கனி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கடன் பாரங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். உன்னுடைய வியாதியை ஒரு மாற்றம் உண்டாகும். ஏன் என்றால் சர்வ வல்லமை உள்ள தகப்பன் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்காக இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்து இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் அவர் ஜீவனுள்ள தகப்பனாய் உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த தகப்பன் தான் சொல்லுகிறார், உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன். இந்த உலகத்தை சிருஷ்டித்து வைத்தது உனக்காகத்தான். இந்த உலகத்தில் உள்ள நன்மைகளை உனக்காகத்தான் நான் சிருஷ்டித்து வைத்திருக்கிறேன். ஆனாலும் சத்துருவானவன் அதை எடுத்துக்கொள்ள முடியாதபடிக்கு பல தடைகளை கொண்டு வந்து போட்டிருக்கிறான். உலக நன்மைகளை அனுபவிக்க முடியாதபடிக்கு பல வழிகளை அவன் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறான். ஆவிக்குரிய காரியங்களில் செயல்படாதபடிக்கு பல தடைகளை கொண்டு வந்து போடுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தடைகள் எல்லாம் உடைத்தறியப்படும். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையதும். இந்த பூமியில் உள்ளவைகளும் எல்லாவற்றையும் நான் உங்களுக்காகத்தான் சிருஷ்டித்து உங்கள் கரத்தில் தந்திருக்கிறேன். ஆனால் சத்ருவானவன் உள்ளே புகுந்து வேட்டையாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நான் என்ன செய்வேன்? எல்லாம் எனக்கு தடையாக காணப்பட்டு கொண்டிருக்கிறதே. என்னுடைய காரியங்கள் எதுவுமே முடிவுக்கு வரவில்லையே. வழக்கு விஷயம் நீண்ட நாளாய் போய்கொண்டிருக்கிறது. என்னுடைய காரியத்தில் எல்லாமே தோற்று போய் துவண்ட நிலையில் நின்று கொண்டிருக்கிறேனே. எனக்கு எப்பொழுது ஒரு மாற்றம் வரும்? இதற்கு ஒரு முடிவு வராதா என்று அநேகர் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. எந்தெந்த காரியத்தில் முடிவு ஏற்படுத்தணுமோ அந்தந்த காரியத்தில் கர்த்தராகிய நான் முடிவை கொண்டு வருவேன். நான் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். திருமண காரியம் தடைபட்டு காணப்படுகிறது. நெடுநாட்களாய் அது போய்கொண்டிருக்கிறது. எந்த ஒரு வரனும் செற்றாகாமல் தடைப்பட்டு காணப்பட்டு கொண்டிருக்கிறதேன்னு அழுது கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்குண்டான நன்மை வாசல்கள் திறக்கப்படும். உனக்குண்டான எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருவேன். இன்றைக்கு உங்கள் மத்தியில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் வாரும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரியங்களை நிறைவேற்றி தாரும் என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன். நான் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். தொழிலில் ஒரு நன்மை கிடைக்கலையே, எப்பொழுதுதான் இந்த தொழிலில் ஒரு நன்மை உண்டாகும், ஒரு வளர்ச்சி உண்டாகும், இந்த தொழிலை வைத்துத்தான் என்னுடைய குடும்பத்தை நடத்த வேண்டி இருக்கிறது, நான் அநேக நாட்களாய் தெய்வ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன், எனக்கு எப்பொழுது ஒரு மாற்றம் வரும் என்று அழுது கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, உங்கள் தொழிலில் ஒரு மாற்றம் சம்பவிக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகளை, வன்கண்களை, பொறாமைகளை, எரிச்சல்களை நான் உனக்காக அதை முறியடித்து விட்டேன் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பத்தை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். வளர்ச்சியின் பாதையில் போக விடாதபடிக்கு சத்துருவானவன் இடைக்கட்டி கொண்டிருக்கும் போது, இடைமறைத்து கொண்டிருக்கும் போது, உன்னை போக விடாதபடிக்கு தடுத்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், அது எப்பேற்பட்ட சத்துருவாக இருந்தாலும் நீதியின் சூரியன் உதிக்கும் போது அந்த இருளின் அந்தகாரங்கள் உன் குடும்பத்தை விட்டு மாறும். உன் குடும்பத்துக்குள் அந்த இருள் இருப்பது இல்லை. நான் அந்த இடத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் என் விருப்பம். அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நான் உன் குடும்பத்தில் வந்து தங்கி தாபரித்து கொண்டிருக்கிறேன். நான் உன் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். அந்த நல்ல தெய்வம் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன். நீ இனி போய் அதை சுதந்தரித்து கொள்ளலாம், நீ அதை பெற்றுக்கொள்ளலாம். உனக்குண்டான காரியத்தில் ஜெயம் உண்டாகப் போகிறது. தாவீதுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார், தானியேலுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார், யோசேப்புக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். இப்படி பல பரிசுத்தவான்களுக்கு ஜெயத்தை கொடுத்தாரேயானால் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் உங்கள் குடும்பத்திற்கு ஜெயத்தை கொடுப்பேன். முடிவுக்கு வராத காரியங்கள் முடிவுக்கு வரும். தடையாய் நிற்கக்கூடிய காரியங்களில் ஒரு மாற்றம் சம்பவிக்கும். கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்று ஆவியானவர் உங்களுக்காக இன்றைக்கு காலை பொழுதில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் தரப்போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று அழகான ஒரு வாக்குத்தத்த வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குடும்பத்தில், பிள்ளைகளுடைய காரியத்தில், தொழிலில், ஊழியத்தில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து முடித்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய அற்புதத்தை செய்யுங்கப்பா. இனி தடை வேண்டாம், இனி தாமதம் வேண்டாம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் செய்ய வேண்டியவைகளை தேவன் செய்து முடிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.